Welcome to today world. தளபதி வீடை இடிக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் ரொம்பவே பரபரப்பாக பேசிட்டு இருக்க ஒரு விஷயமா இருக்குது. என்னன்னா ஜூன் டுவெண்ட்டி எயிட் வந்து தளபதி டிஎம்கே எதிர்த்து பேசியிருந்தாரு. டிஎம்கே சைட்லேருந்து உங்கள் வீடை நாங்கள் இடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக மிரட்டினதாகவும், ஜூலை த்ரீ வந்து நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு சொன்ன தளபதி பிஜேபி எதிர்த்தும் நீட்டை எதிர்த்தும் பேசியிருந்தாரு. அதுக்காக டிஎம்கே சைட்லேருந்து இந்த நீட்டுக்காக கொண்டு வந்த திட்டத்தை நான் மனப்பூர்வமாக பாராட்டுறேன்னு வேற சொல்லியிருக்காரு. அங்கே தான் கொஞ்சம் நம்மளுக்கும் இடிக்குது. இந்த மாதிரி தான் விஜயகாந்த் மண்டபத்தையும் அடித்தாங்க. அவரோட மண்டபம் வந்து கோயம்பேடு மெயின் ரோட்ல இருக்குது. அவரோட மண்டபத்தையே பாதி பாதியாக அடிச்சுட்டாங்க. அது இடிச்சதும் வந்து இந்த டிஎம்கே கவர்மெண்ட் தான். அவர் மண்டபத்துக்கே அந்த நிலமைனா மெயின் ரோட்ல இருக்குங்க, அவருக்கே அந்த நிலமை. தளபதியோட வீடு வந்து ஈசிஆர் பீச் பக்கத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர் இரநூறு மீட்டர் அவ்வளோ டிஸ்டன்ஸ்லாம் இருக்கும் அவரோட வீடு. இது ஒரு காரணம் காட்டி கேஸ் போட்டு உடச்சிடலாம், அப்படி இடிச்சிடலாம் அப்படின்னு பிளான் போடுறாங்க. தளபதி வீடை இடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரொம்பவே ஒரு கஷ்டமான விஷயம் தாங்க. ஏன்னா வீடு பக்கத்தில், தளபதி வீடு பக்கத்தில் விஐபியில் விவிஐபியோட வீடெலாம் இருக்குது, நிறைய செலிப்ரிட்டிஸ் வீடு இருக்குது. அதனால் பெரிய பிரச்சனை வரும். அதனால் அவ்வளோ ஈஸியாலாம் இடிக்க முடியாது. இது வந்து ஒரு நார்மலான விஷயம் தாங்க. ஆளுங்கட்சி வந்து புதுசாக யாருன்னா வாழ்ந்துட்டா அவங்க மேலே கேஸ் போடுறது, அவங்கக்கிட்ட நெருக்கடி கொடுக்கறது, அவங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்கறது நார்மல் தான். ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறாங்க, தளபதியை தொட்டா நீ கெட்ட அந்த மாதிரி ஆகிடுங்க. தளபதியை தொட்டா அதால் சைடு எஃபெக்ட் எப்படி இருக்கும்னு அவங்களுக்கே தெரியும். அதனால் அந்த மனுஷன் என்னங்க பண்ணார், ஏதோ பண்ணுறாரு வராரு, நல்லது செய்யணும்னு வராரு. அவர் ஜாலியாக இருந்திருப்பார் படம் நடிச்சிட்டு, ஏதோ இந்த சைடில் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அவர் ஆல்ரெடி நிறைய ப்ரெஷர் கொடுத்துட்டீங்க, திரும்ப அவர் கட்சி வந்துட்டாருன்ட்டு ரொம்ப ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து தலைவன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பதில் சொல்லுவார். வீடியோ முடிச்சுக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு போங்க. தளபதி ஃபேன்ஸ் அட்டனன்ஸ் போட்டு போங்க. பாய்.